நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா pgtrb CV list முடிந்து அடுத்து ஃபைனல் லிஸ்ட்டுக்காக நம்ம காத்துட்ருக்குறோம். இந்த ஃபைனல் லிஸ்ட்டு வந்து வெளியிடப்படும் பொழுது அதில் எலிஜிபிள் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும், அடுத்து பார்த்தோன்னா இன்எலிஜிபிள் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும், அடுத்து டெலீட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும், அடுத்து வித்தில்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கும். இந்த டெலீட்டு இன்எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து கண்டிப்பாக அவங்க அவ்வளோதான், சரிங்களா, எதுவும் பண்ண முடியாது. அடுத்து எலிஜிபிள் வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து அவங்க தேர்வாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. இதில் இந்த வித்தீல்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொன்னால் அவங்க செலெக்ஷன் லிஸ்ட் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு பொருள் தான் அது. சரி, இது எதுக்கெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க பாருங்கள். அது வந்து கடைசி வருடம், அதாவது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த TRBயில் இந்த லிஸ்ட்டு வந்து நம்ம எடுத்தது. இதில் வந்து பார்த்தோன்னா வித்தில்டில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த PSTM அவங்க வந்து சர்டிஃபிகேட் வைக்காமல் PSTM அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கேண்டிடேட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வித்தில்டில் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த லேட்டஸ்ட்டு காண்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து வைக்காமல் அப்லோட் பண்ணாமல் இருப்பாங்க. நீங்கள் அந்த படத்துலேயே அந்த ரவுண்ட் போட்டு காமிச்சிருப்போம் பாருங்கள். இது வந்து அவங்க வந்து சப்மிட் பண்ணாமல் அப்லோட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. ஸோ இதால் வந்து அவங்களுக்கு வித்தீல்டு வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கும், சரிங்களா. வித்தீல்டு வந்து பண்ணுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதில் முடிந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அவங்க என்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்களோ நீங்கள் டேரெக்டாக TRB contact பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த காண்டாக்ட் சர்டிஃபிகேட்னால் வந்து பார்த்தோன்னா லேட்டஸ்ட்டாக அவங்க லேட்டஸ்ட்டு ஸ்டடீடு காண்டாக்டு அது நல்லாவே சரி தெளிவாகவே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருக்கணும். ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதாலேயும் வந்து இவங்க வந்து வித்தில்டில் வந்து போட்டிருக்காங்க. அதேமாதிரி நிறைய சில தேர்வர்கள் மேலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கேஸ் இருக்கும். ஸோ அதுக்காகவும் வித்தில்டு வந்து பண்ணி வைப்பாங்க. ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக வித்தில்டு பண்ணலாம். வித்தில்டு வந்து பண்ணி வைப்பாங்க TRBயில். அதை நீங்கள் சரி செய்து மீண்டும் வந்து உங்களுக்கான போஸ்டிங்கை வந்து நீங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இது வந்து ரொம்ப நாளாக அந்த பதிவு வந்து போடலான்னு நினச்சேன். ஏன்னா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து CV attend பண்ணி அதேமாதிரி தேர்வு பட்டியலில் பேர் வந்த பிறகு லாஸ்ட்டு ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வந்த பிறகு திடீரென்று இந்த மாதிரி வித்தில்டு பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு மன உளைச்சலாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் அந்த வித்தில்டு எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஐடியா பர்பஸுக்காக தான் இந்த பதிவு வந்து பண்ணியிருக்கேன் நண்பர்களே. கண்டிப்பாக அந்த பதிவு பிடிச்சிருக்கோம். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களிடம் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.